சிறையில் வாழ்க்கை எப்படி, அவர்களின் வாழ்க்கையை பற்றியதுதான் பேசப்பட்டது. தாஸ்னா சிறைதான். அங்கு யோகி ஆட்சி செய்கிறார். அங்கிருந்தால் இதைவிட கஷ்டமானது. கிட்டத்தட்ட பாதி RSS காரர்களாக மாறிவிட்டதாக ஒரு சிறை அதிகாரி சொன்னார். எங்கே? இந்த தாஸ்னா சிறையில அந்த முறையில் பாதி காவி உடையும் கொடுத்து ஒரு சன்னியாசி முறையில் வாழ்க்கை. இதன் எல்லாவற்றிற்கும் தேவை இருந்ததா உங்களுக்கு? இந்தியா என்று சொல்லப்படும் மகத்தான நாட்டை பற்றி தெரியாது. மத்ரஸாவில் மட்டுமே படித்திருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய சம்பவம் என்று நினைத்தார்கள். இதற்குள் கல்வி கற்ற PFI காரர்கள் உள்ளனர். அவனின் நிலை கிட்டத்தட்ட தலையில் புரியாத வகையில் மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த வகுப்புகளும் கோர்ஸுகளும் அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கைதான் வேண்டாம் என்ற நிலைக்கு மாறிவிட்டது. பல ஆட்களை இந்த அவர்களின் ட்ரைனிங் கவுன்சிலர்களிடம் சொல்வது அவர்களின் வாழ்க்கை முழுமையாக ஷேட்டர் ஆகிவிட்டது. ஏனென்றால் நாட்டில் அவர்களின் வீடு, சொத்து எல்லாமே அங்கு ஒன்றும் அசைய முடியாத நிலை. ஏனென்றால் இவர்களின் உறவுகள் இடையில் பார்க்கச் செல்வார்களே. நாட்டில் நடக்கும் நிலையும் இந்த சம்பவங்களும் நீதிமன்றம் சொல்லி ஃப்ரீஸ் செய்து வைத்துள்ளது. மீண்டும் கேட்கிறேன், நீங்கள் இந்த ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற தீவிரவாதம் என்று சொல்லி நடக்கும் உங்களிடம் கேட்கிறேன். என் கேள்வி என்னவென்றால், இதை ஆதரிக்கும் நேர்மையானவர்களிடம் இவற்றின் எல்லாவற்றிற்கும் தேவை இருந்ததா? இந்தியா என்று சொல்லப்படும் இந்த மகத்தான நாட்டுடன் நீங்கள் ஏன் விளையாடப் போனீர்கள்? மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். காரணம், இங்கு இந்தியாவை ஆள்பவர் நரேந்திர மோடி. இனி சுமார் 19 வருடங்கள் மோடிதான் இந்தியாவை ஆளப்போகிறார். இந்த பிஜேபி மற்றும் மோடிதான் இந்தியாவை ஆளப்போகிறார்கள். இவர்களின் ஒற்றை விளையாட்டு நடக்காது. இனி அடுத்து யாரை தடை செய்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். அதைவிட மேலாக இங்கு கேரள அரசு, எனக்கு குறிப்பாக கிடைத்த தகவல் இதுதான். கேரளத்தின் ஹோம் டிபார்ட்மெண்ட்டின் மிகப்பெரிய வேலை இவர்களின் பின்னால் நடந்து ஒவ்வொரு ரிப்போர்ட் தயாரிப்பதுதான். பிறகு இவர்களிடம் எதுவும் சொல்லாமல் இவர்களை அங்கு எடுத்துச் சென்று விடுவார்கள். புரிந்து கொள்ளுங்கள், இந்திய அரசு என்று சொல்வது முழுமையாக இறங்கிவிட்டது. அதாவது உண்மையில் மானிட்டர் செய்கிறார்கள். நீங்கள் சோசியல் மீடியாவில் இடுகிறவர்களை மானிட்டர் செய்கிறார்கள். விஷ பிரச்சாரம் செய்பவர்களை மானிட்டர் செய்கிறார்கள். அவர்களை இப்படியே அழைத்துச் சென்று காலையில் விபாசனா மற்றும் அதன் பிறகு யோகா, பிறகு ரேடிகல் இஸ்லாம் என்று திட்டிக்கொண்டே படிக்க வைக்கிறார்கள்.